Dhanusu.
தனுச ராசி நேயர்களுக்கு இந்த guru peyarchi 2024 எப்படி இருக்கும் பாருங்க. தனுசு ராசிக்கு ராசியாதிபதியான குரு பகவான் ஆறில் போகும் பொழுது ஆறாம் பாவம் வந்து ரோக ரணஸ்தானம். ரோக ரணஸ்தான பாவத்தில் குரு பகவான் போகும் பொழுது விரோதிகள் அதிகமாவார்கள். நீங்க அடுத்தவருக்கு நல்லதை செய்ய போவ அங்கே ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நடந்து அது உங்களால் நடந்து தான் எல்லாரும் ஊரான பேசுவீங்க. நீங்கள் அங்கேருந்து வந்துடுவீங்க. போனீங்க, ஒரு சாதாரண ஒரு நிச்சயதாம்பலத்துக்கு போகிறீங்க, பார்த்தீங்க, வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஏதாவது பேசிட்டீங்கன்னா அதோடைய அர்த்தம் அனர்த்தமாக ஆகிவிட்டு அந்த பேர் கெடுக்கிற வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் எந்த நிகழ்ச்சியில் போனாலும் ஃபஸ்ட்டு இதில் பரிகாரம் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வந்துடணும் தவிர ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகக்கூடாது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். சில பேர் சொந்த வீடை வா பாருங்கள், ஆறில் வரும்போது குரு என்ன சார் சொந்த வீடு, ஆறில் குரு வந்தால் பன்னெண்டாவது பாவத்தை பார்ப்பார்ப்பா. பன்னெண்டாவது பாவத்தினா சுப செலவு. அதனால் ஏதாவது செலவு, வீடு பெருசாக வீடு வாங்குவீங்க, செலவு பண்ணுவீங்க, ஆனால் கடனை வாங்காதீர்கள். நீங்கள் வெளிநாட்டு வியாபாரம் செய்கிறீர்கள் ஆனால் வெளிநாட்டுக்கு சென்று திரும்பி வரும் பொழுது வந்த உடனே ஃபஸ்ட்டு செருப்பை அவுத்து விட்டு ஷூ அவுத்து விட்டு வீட்டுக்குள்ளே போன உடனே உங்கள் குலதெய்வ வழிபாடுகளை செய்ய வேண்டும். இதுவும் ஒரு பரிகாரம் தான். ஏனென்றால் குரு பகவான் விரயஸ்தானத்திலேருந்து வரும் பொழுது, வெளியிலேருந்து வரும் பொழுது இந்த பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண் இருந்தால் உங்களுக்கு நல்ல காலம்தான். ஆனால் அங்கே வீணாக பேசக்கூடாது. வேலையை முடிச்சோமா வரணும், பணம் வரும், மன நிம்மதி இருக்கும். பெரிய பதவி வராது, ஆனால் மன நிம்மதி கண்டிப்பாக இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல காலம், அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம். அரசியலில் விரோதிகள் குறைவார்கள், விரோதிகள் வளர்ந்து குறைவார்கள். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கெல்லாம் நல்ல காலம் என்று சொல்லலாம். ஸ்டூடெண்ட் வந்து நல்லா படிப்பீங்க, ஆனால் விரோதம் வளர்த்துடுவீங்க. நான் தான் நல்லா தெரியும், உனக்கு நல்லா தெரியுமா தெரியாதா அப்படின்னு ஏதாவது பேசி விளையாடும் போதெல்லாம் சண்டை போட்டுட்டு வந்துடுவீங்க. இதெல்லாம் நடக்கும், சாதாரணமாக நடக்கும். பாருங்கள், உங்கள் வீட்டில் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும்.
அதே நேரத்தில் நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அங்கே ரிவர் ஆற்றுல இறங்கும் பொழுது அங்கே பாசையோ குளத்தில் இறங்கும்போது அது கொஞ்சம் பார்த்துக்கணும், அல்லது காலில் அடிபடுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு வீட்டில் தேவையில்லாத பொருள்கள் ஸ்டோர் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கு ஐயா. இல்லைன்னா வேலை கொஞ்சம் நின்று போகும். நீங்கள் கலைஞராக இருந்தால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் உங்கள் ஃபீல்டில் யாராவது உங்களுக்கு வந்து நெயில் வைப்பாங்க, ஆணி வைப்பாங்க, இவன் வேண்டாம், இவன் நல்லா செய்ய மாட்டேன்றான், அந்த மாதிரி இந்த மாதிரி உங்கள் பேரை கெடுப்பார்கள். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்கள். விவசாயிகள் நல்லா இருப்பீங்க, பரிகாரம் நீங்களும் பண்ணணும். இதில்
பரிகாரம்.
எல்லோரும் பண்ணணும், நீங்களும் பண்ணணும். ஃபஸ்ட்டு பரிகாரம் என்ன? தினமும் காலைல வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கின்ற சாமி அறையில் நீங்கள் பேச வேண்டும். எப்படி பேசுவோம்? மன விட்டு, ஐயா நான் என் வேலைக்கு போகிறேன், என் கூட வந்து என்னுடைய வேலையை முடித்து கொடுங்கள். வீட்டுக்கு வரீங்க, வந்த உடனே கை காலை கழுவிட்டு நேராக சாமி அறைக்கு போங்க. ஐயா நான் வந்துட்டேன், அம்மா நான் வந்துட்டேன் அப்படின்னு ஒரு வாட்டி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடில் உட்காரணும். ரெண்டாவது, உங்கள் உணவு, அதாவது நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றீங்கன்னா நான் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல, வெஜிடேரியன் சாப்பிடும் பொழுது வியாழக்கிழமை கண்டிப்பாக உங்களுடைய உணவு சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து ஒரு பாகத்தை எடுத்து தனியாக வைத்து அந்த சாப்பாடை நீங்கள் பசுவுக்கு கொடுக்க வேண்டும். காலைல உப்புமா செய்கிறீங்க, அந்த உப்புமா ஒரு கிண்ணம் தனியாக வச்சுடுங்க. அந்த ஒரு கிண்ணம் உப்புமாவை பசுவுக்கு போய் கொடுத்துடுங்க. சார் இதெல்லாம் நாங்கள் டெய்லி நான் வெஜிடேரியன் சாப்பிட்றோம். வாழைப்பழம் வாங்கி வீட்டில் ஸ்டாக் வைங்க. உங்கள் இஷ்டம், எவ்வளோ ரெண்டு நாலு எட்டு ஒரு டசன் ரெண்டு டசன் பத்து டசன் வாங்கிட்டு பசுவுக்கு கொடுங்க. இந்த மாதிரி சாதாரணமான இந்த பரிகாரம் செய்து கொண்டு வந்தால் தனுச ராசிக்காரர்கள் இந்த குரு குரு பயிற்சினால் இருக்கின்ற எர் இந்த அலைச்சல்களை மீண்டு வெளியே வந்து பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.